ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மதுரையிலேருந்து குடும்பத்தோடு கன்னிவாடியில் இருக்க ஸ்ரீ சோமலிங்க சுவாமி கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரும் பொழுது மலையடி வாரத்தில் ஒரு வீட்டில் இந்த சித்தரத்தை செடியை நான் பார்த்தேன். நான் அவங்ககிட்ட ஒரே ஒரு செடியை மட்டும் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்த செடியை நான் என்னோடய பால்கனியில் வச்சு வளர்த்து வந்தேன். இப்போ 2 வருஷங்களாக ஆயிடுச்சு. இப்போ நான் அதை அறுவடை பண்ண போகிறேன். அறுவடை பண்ண சந்தோஷத்தை உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் பகிர்ந்துக்கிறேன். நான் தொட்டியில் வளர்த்ததுனால எனக்கு கொஞ்சமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் மேபி தரையில் வளர்த்துருந்தேன்னா நல்லாவே வளர்ந்துருக்கும், இன்னும் செழிப்பாக. சித்திரத்தையே ஸ்பெஷல். அதுலேயும் இந்த சித்திரத்தை எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் முருகனை தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரும் பொழுது எனக்கு முருகனோட பிரசாதமாக கிடச்சிருக்குன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சித்திரத்தையை அறுவடை பண்ணுற சந்தோஷத்தை உங்கள் எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்கிறது எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.